ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். இன்னைக்கு கிருத்திகைங்க. சஷ்டி வந்து நான் வீட்டில் பெருசாக எதுவும் பண்ணலை. பட் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். நான் எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னேன். என் வாழ்க்கையில் நடந்த நல்லது போடும்போது நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில் நடந்ததையும் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்க. அதில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நான் மகா கந்த sasti viratham இருந்தேன், அதுக்கப்புறமா வந்து இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாங்க, நீங்கள் மகா கந்த சஷ்டி இருந்தாலும் சரி, இல்லை மாத சஷ்டி இருக்கும்போதும் சரி, நீங்கள் சஷ்டி இருக்க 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 முருகரை நம்பி வரும்போது கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. என்னென்னா ஒரு சில பேருக்கு தோணும், ஐயோ நீங்கள் எப்போ பார்த்தாலும் சாமி கும்பிட்றீங்க, அதனால தான் கடவுள் இப்படி சோதிக்கிறாரு அப்படின்ட்டு. உண்மையாகவே எனக்கு முதல்ல ஒரு ஆறு வருஷம் குழந்தை இல்லாத போது என் வீட்டுக்காரர் நிறைய எப்பவுமே கோயில் கோயில் கோயிலுன்னு போயிட்டு வருவார். வீட்டில் எப்பவுமே சாமி கும்பிட்டுட்டு இருப்பார். எனக்கே ஒரு வெறுப்பு வரும், என்னங்க நீங்கள் க கண்டிப்பாக நீங்கள் வந்து சாமியாராக கூட போயிடுங்க, நீங்கள் ஏன் என் லைஃப்பில் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, அந்த மாதிரி சண்டை போட்ட நாட்கள் ரொம்பவே அதிகம் உண்மையாகவே. அதுக்கப்புறம் நான் சஷ்டி இருந்து குழந்தை பிறந்த பிறகு அந்த வார்த்தை நான் சொல்லவே இல்லை இன்னைய நாள் வரையும். ஏன்னா நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துட்ட பிறகு நமக்கு அதுக்கு அடுத்து எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதமாக முருகர் பற்றி பேசுகிறேன் அப்படின்னு ஒரு நாலு வாரமாக வந்து நான் வேல் பூஜை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதமாக பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நாலு வாரமாக வந்து நான் வெற்றிலை தீபமும் போட்டுட்டு வரேன். ஓகேங்களா? உங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து வெற்றிலை தீபமும் வேல் பூஜையும் நீங்கள் ஒன்றா பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. முருகரை நீங்கள் முழுசாக நம்பி சாமி கும்பிடணும்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இங்கே எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னா கூட லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டுன்னு சொல்லுவோம். எங்கே பார்த்தாலும் வேல் கண்ணில் படும், ஓகேவா? முருகரோட ஃபோட்டோ படும். அதுக்கப்புறம் யாம் இருக்க பயமேன், அந்த சென்டென்ஸ் எப்பவுமே கேட்கும். யாம் இருக்க பயமேன், ஆமாம் அவர் இருக்கும்போது நமக்கு என்ன பயம் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு கவலைங்களும் இருக்குது. என்னென்னா நானும் எல்லாத்தையும் ட்ரை பண்ணுறேன், எனக்கு முருகர் இன்னும் பெருசாக எதுவும் நல்லது பண்ணலை அப்படின்ட்டு தொடர்ந்து முருகா நீ தான் எனக்கு அப்படின்னு நினச்சி நீங்கள் இவ்வளோ நாள் இருந்தீங்க இல்லையா, கொஞ்ச நாள் நீங்கள் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நினச்சி தொடர்ந்து vetrilai deepam, வேல் பூஜை இதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணாதான் பண்ணுவாரா அப்படின்னா அப்படி கிடையாது. நம்ம மன திருப்திக்காக பண்ணுற விஷயம், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஆறு வெத்திலையை வந்து நீங்கள் தீபம் போட்டு நெய் விளக்கு, ஒரு விளக்காவது நெய் விளக்கு போட்டு, அதுக்கப்புறமா வந்து வேல் பூஜை போட்டு சக்கோணம் கோலம் போட்டு இது எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டே வாங்களேன். தொடர்ந்து பண்ணிட்டு வாங்களேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, சஷ்டி அன்னைக்கு, கிருத்திகை அன்னைக்கு, வளர்பிறை, தேய்பிறை எல்லாத்துலேயுமே பண்ணிட்டு வாங்களேன். ஒரு ரெண்டு மூணு மாசத்துல உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்குங்க.
உண்மையாக நடக்குங்க. நீங்கள் முருகரை முழுசாக நம்பும்போது நிறைய சோதனைகள் வரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல சோதனை வரும். நடக்கிற மாதிரி இருக்கும், நடக்காத மாதிரி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நடக்கும். ஓகேவா? ஸோ முழு நம்பிக்கையோடு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இன்றைக்கி கிருத்திகை அப்படின்றதுனால ஆஸ் யூஸ்வலாக நான் காலையிலேயே பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் காலைல அவங்க அப்பா ஆஃபீஸ் கிளம்பணும் அப்படின்ட்டு லக்கி அப்பா வந்து வீட்டில் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண, ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் எனக்கு ஹெல்ப் பண்ண வேண்டிய எல்லா விஷயத்தையுமே அவர் முடிச்சுட்டு அவர் தான் விரதம் இருக்கார். நேற்றுமே விரதம் இருந்தால் நேற்று எதையுமே சாப்பிடலை, நைட்டு மட்டும் பழம் சாப்பிட்டாரு. இன்றைக்கி காலையிலேருந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. இன்றைக்கி நைட்டு தான் அவருடைய விரதத்தை விடுவார். ஆனால் நான் மதியமே படையல் போட்டுட்டேன். ஏன்னா எல்லாமே சமைச்சு வச்சு ஓரளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துமே சமையல் முடிச்சிட்டோம். ஸோ அதனால் வந்து மதியமே நான் படையல் போட்டு ஓரை பார்த்து அப்போ நான் வந்து வெற்றிலை தீபமும் ஏற்றி முடிச்சிட்டேன். ஈவினிங் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்க, இங்கே நான் முருகர்கிட்ட வந்து ஒரு நாலஞ்சு நாள் ஒரு மனக்கசப்பு இல்லை மனக்குழப்பம் இருக்கும்போது என்ன பண்ணுவோன்னா நிறைய வேண்டுதல் வைப்போம்ல, அந்த மாதிரி வந்து நான் இங்கே வீட்டு பக்கத்துலேயே ஒரு பாலமுருகர் இருக்கார். அவர்கிட்ட நான் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். போயிட்டு ஆறு வெத்தலை அங்கேயே வச்சு vetrilai deepam ஏற்றிட்டு வரலாம் அப்படின்னு. நானும் லட்சியம் ஒரு ஆறு மணிக்கு போயிட்டு vetrilai deepam ஏற்றிட்டு வந்துடுவோம். அது வந்து எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா நான் வேண்டிக்கிட்டேன், எனக்கு நடந்துச்சு, நான் வந்து உனக்கு வந்து பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா வந்து ரொம்ப பெருசாலாம் நாங்கள் சமையல் பண்ணலை. ஏன்னா அவரும் விரதம் இருக்கார், எனக்கும் உடம்பு முடியல அப்படின்றதுனால சாம்பார், சாப்பாடு, ஒரு பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், சிம்பிளாக எது பண்ண முடியுமோ அது. அதுக்கப்புறமா வந்து பாயாசமும் வடையும் போட்டுட்டோம். ஸோ சிம்பிளாக இதை முடித்ததுனால சாப்பாடு வந்து ஒருத்தங்களுக்கு வாங்கி கொடுக்க சொல்லிட்டேன். காலையிலேயே ஒருத்தங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டோம். போகும்போதும் அவர் ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னோம். ஸோ அந்த விஷயம் எல்லாமே முடிச்சிட்டோம். பெருசாக தானம்ன்றது சாப்பாடு வெளியே வாங்கி கொடுக்க சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணேன்னா, இந்த பச்சரிசி அடித்தோம் இல்லையா, அந்த இது வந்து இருக்குது. ஈவினிங் அது கீழே போகும்போது லக்கி கையால் செடிங்க இருக்கிற இடத்துல கொட்டிடுவோம். ஸோ இது வந்து என்னென்னா எறும்பு வந்து சாப்பிட்டு போகும் அப்படின்ட்டு முழு நம்பிக்கையோட இது நடக்கும் அப்படின்ட்டு நினச்சிட்டு இறங்குங்களேன், கண்டிப்பாக நடக்குங்க. ஏன்னா குழந்தை இல்லைன்ட்டு கவலைப்படுறது உண்மையான விஷயம்தான். அந்த கவலையிலேருந்து நம்மளால் வெளியே வர முடியாது. ஏன்னா அனுபவிச்சவங்களுக்கு தான் சொல் சொல்ல முடியும். ஏன்னா எல்லாருமே சொல்லிடுவாங்க, இது என்னங்க இதெல்லாம் தாண்டிடலாம், நீங்கள் நம்பிக்கையாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, நடக்கும் அப்படின்ட்டு. நான் சொல்கிறேங்க, நான் அந்த வலியை அனுபவிச்சிருக்கேன். ஸோ நம்பிக்கையாகவும் சந்தோஷமாகவும் இருங்க. உங்கள் வாழ்க்கையை திரும்பவும் சொல்கிறேன், சந்தோஷமாக வாழுங்க, நடக்கும். நீங்கள் முருகரை நம்பி டெய்லி சாமி கும்பிட்டுட்டே வாங்களேன், வெத்தலை தீபம்லாம் போட்டு வாங்களேன், இதெல்லாம் பண்ணால் நடக்குமா அப்படின்னா, இதை பண்ணிக்கிட்டு அதுக்கான உழைப்பு, அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவியும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வாங்க, நல்லது நடக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா போயிட்டு வாங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அது எல்லாத்தையுமே கூட பண்ணிக்கிட்டே வாங்க. சீக்கிரமாக ஒரு நல்லது நடக்கும். முருகரே உங்களுக்கு குழந்தையா பிறப்பார். அதுக்கு அடுத்து வந்து முதல்ல தான் நம்ம முருகரை தேடி போவோம். அதுக்கடுத்து நமக்கு நடந்துடுச்சு அப்படின்னாக்க முருகர் பின்னாடி நம்ம ஓடுவோம். ஓகேவா? ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னாக்க, நீ வா அப்படின்வாரு. நம்ம போயிட்டு எனக்கு நீ நடந்தால் போதும் அப்படின்னு கேட்போம். ஆனால் நடந்து முடிச்சிட்ட பிறகு அவரே வந்து இல்லைப்பா நீ போய் ட்ரெஸ் எடுன்னு சொன்னால் கூட நம்ம என்ன பண்ணுவோம், இல்லை இல்லை முருகா நான் உங்ககிட்ட வருவேன் அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வேண்டிக்கிட்டே போவோம். நமக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே ஒன்று பின்னாடி ஒன்று ஒன்று பின்னாடி ஒன்று கொடுத்துட்டே வருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நீங்கள் முருகரை முழுசாக நம்பும்போது நல்லது நடக்கும். வேல் பூஜையும் வெற்றிலை தீபமும் பண்ணிகிட்டே வாங்களேன், நல்ல மேஜிக், நல்ல ஒரு மாற்றம். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வாரம் பண்ணிட்டு வரும்போது அது ஒரு நல்ல மாற்றம் தெரியும். ஒன்பது வாரம் தொடர்ந்து பண்ணுங்க, இல்லை இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு குழந்தை வேணும் அப்படின்னும் போது டெய்லி குரு ஓரை பார்த்து அப்போ vetrilai deepam ஏற்றிட்டு வாங்க. ஸோ லக்கி வந்து அவர் கையால் abishegam பண்ணிட்டு அவர் கையால் வந்து அர்ச்சனையெல்லாம் பண்ணும்போது தான் அவருக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுக்காகவே அண்டு அன்னைக்கு சாமி கும்பிட போகிறோம் அப்படின்னா வெயிட் பண்ணி காத்துட்டு இருப்பார். ஏன்னா அந்த விஷயம் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்துக்கு மூஞ்சி ஃபுல்லாக விபூதியெல்லாம் பூசிக்கிட்டு, ஏன்னா நம்ம சாமி கும்பிடணும் போது வீட்டில் யாரும் இல்லைன்னா அவன் இஷ்டத்துக்கு அதை விட்டுருவோம். அந்த கேப்பில் அவனால் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு வந்துடுவான். ஸோ மேபி அவன் ஹாப்பி. ஆனால் என்னென்னா க்ளீன் பண்ணும்போது தான் நம்ம கொஞ்சம் அவனை கூடவே வச்சுட்டு இருந்துருக்கலாமோ அப்படின்னு தோணும். ஏன்னா வீடு ஃபுல்லாகவே குப்பையாக இருக்கும். நம்ம போயிட்டு அதை திரும்பவும் க்ளீன் பண்ணும்போது பட் ஓகே ஹாப்பி அப்படின்ற மாதிரி அவன் குழந்தை ஜாலியாக இருந்தானே அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். ஸோ இது என்னென்னாக்க நாங்கள் வந்து படையெல்லாம் பொறுமையாக போட்டுட்டு எப்போவுமே இங்கே கொஞ்ச நாளாக பார்க்குறேன், நான் படையல் சாமிக்கு போடுறேன் அப்படின்னா லக்கி தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றான். அது ஏன் தெரியல, காக்காவுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே லக்கி சாப்பிட்ருவான். மேபி அவன் பேரும் சிங்கதி வேலை தானே, நம்ம குட்டி முருகர் அப்படின்னு நினச்சிக்கிறது. இன்றைக்கி நான் இலையில கை வைக்க விடலை, அதனால தனியாக வந்து ஒரு தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். சாப்பாடு எடுத்துன்னு வரதுக்காக எடுத்துகிட்டு வந்து வச்சிருந்த தட்டு எல்லாத்தையுமே அவர் ஆக்குப்பை பண்ணிட்டு அதில் உட்காந்து அவர் வந்து சாப்பிட்றாராம். ஸோ மேபி அவன் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டுருந்தான். நானும் சரி ஓகே, ஏன்னா என் எனக்கு எங்கள் கடவுள் வந்து கொடுத்த முருகர், என் குட்டி முருகர், அவர் வந்து சந்தோஷமாக இருக்காரு அப்படின்ற மாதிரி நம்பிக்கையோடு வேண்டுங்க. எதுவாக இருந்தாலும் முழு நம்பிக்கையோடு வேண்டுங்க, நல்லது கண்டிப்பாக நடக்குதுங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், எங்கே போனாலும் நீங்கள் முருகரை நினச்சிட்டிங்கன்னா உங்கள் முருகர் கண்ணில் பட்டுக்கிட்டே இருப்பார். ஒன்று வேல் படும், இல்லைன்னா முருகர் படுவார். யாம் இருக்க பயமே நான் அந்த வார்த்தையும் பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ முழு நம்பிக்கையோடு நீங்கள் பூஜைகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. சீக்கிரமாகவே உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குங்க. ஓகேங்களா? எப்பவுமே முருகர் துணையாக இருப்பார். ஓம் சரவணபவ சொல்லிக்கிட்டே இருங்க. கஷ்டங்களை நிறுத்திட்டு உங்களுடைய சந்தோஷமான எண்ணங்களை எடுத்துகிட்டு வாங்க. வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். சோதனைகள் கொடுப்பார், ஆனால் கைவிட மாட்டார். கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, சீக்கிரமாகவே நல்லது நடக்கும். இந்த பாருங்க, லக்கி வந்து அவர் பக்கத்துலேயே சாப்பிட்றாராம்.
ஸோ படையல் போடுறப்பவே லக்கி வந்து சாப்பிட்ணும். ஸோ பாருங்கள், எவ்வளோ பெரிய தட்டு, எவ்வளோ சாப்பாடு எடுத்து வச்சுக்கிட்டு ஃபுல்லாக இறச்சிக்கிட்டு வீடு ஃபுல்லாகவுமே நாஸ்தி பண்ணி வச்சுருந்தாரு. மேபி அது வந்து ஹாப்பி அப்படின்னு நினச்சி விட்டுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஒரு வழியாக அவனை தூங்க வச்சுட்டு இந்த வீடியோவை எடிட் பண்ணுறேன். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்துச்சு. நீங்களும் உங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சீக்கிரமாக நல்லது நடக்கும். சஷ்டியில் நீங்கள் தொடர்ந்து இருந்து பாருங்கள், கிருத்திகை தொடர்ந்து இருந்து பாருங்கள், செவ்வாயில் முருகரை வேண்டி பாருங்கள், நல்லது நடக்குங்க. வெற்றிலை தீபமும் வேல் பூஜையும் பண்ணிகிட்டே வாங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. என்னுடைய வாய்ஸ் கொஞ்சம் அப்படி தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.